இன்றைக்கி ஒரு சிறப்பு வாய்ந்த நிகழ்வு. உள்ளபடியே நம்முடைய கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு காலம் கழித்து ஒரு மிகப்பெரிய சாதனையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இங்கே இருக்கிற கிராம மக்களுக்கு படைத்திருக்கிறார் என்று தான் சொல்ல வரணும். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் இங்கே இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களுக்கு நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் பல்வேறு முன்னுதாரண திட்டங்களை தொடர்ந்து வழங்கி கொண்டே வருகிறோம். அது இதிலும் ஒரு மைல்கல்லான ஒரு திட்டம் என்று தான் நாங்கள் இந்த நேரத்தில் பெருமையாக சொல்ல வேண்டும். நம்ம இப்போ வந்து அந்தியூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட டிஎன் பாளையம் ஒன்றியத்துக்குட்பட்ட பகுதியில் நாங்கள் இங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்கிறோம். நானும் நம்முடைய மாநில உறுப்பினர் அந்தியூரார் ஐயா அவர்களும் நம்முடைய மாவட்ட கழக சேர்ந்த நல்லசிவம் அவர்களும் இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஏஜி வெங்கடாச்சலம் ஆகிய அனைவரும் இங்கிருந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறோம். ஒரு பெருமையான நிகழ்வு என்ன என்றால், இந்த டிஎன் பாளையத்தில் உள்ள கரும்பாறை பகுதியிலிருந்து தொட்டக்கோம்பை மலைக்கு முதல் முறையாக, வரலாற்றிலே முதல் முறையாக இன்று பேருந்து வசதி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து தந்திருக்கிறார் என்பதை நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான செய்தியை நாங்கள் தெரிவிக்க விரும்புகிறோம். உள்ளபடியே இங்கே வந்து இந்த தொட்டக்கோம்பை பகுதியில் ஒரு 100க்கும் மேற்பட்ட மலைவாழ் பழங்குடியினர் மக்கள் இங்கு வசித்து கொண்டு வருகிறார்கள். இவங்களுடைய நீண்ட நெடிய கோரிக்கை இங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து ஒரு பேருந்து வசதி வேணும் அப்படின்னு இங்கே இருக்கிற மக்கள் கோரிக்கை வைத்தார்கள். அதையொட்டி இந்த பகுதியை ஒன்றியத்தின் செயலாளர் சிவபாலன் அவர்களும் அதே போல் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடாச்சலம் அவர்கள் எல்லாரும் இணைந்து இதை முதலமைச்சரின் கவனத்துக்கு எடுத்து சென்று இன்னைக்கு இந்த பஸ் பேருந்து வசதியை நாங்கள் தொடங்கி வைத்திருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற பழங்குடியினர் குழந்தைகள் அவங்களுக்கான பல்விக்கு இந்த பேருந்து வசதி வந்து மிக ஒரு பயனுள்ள திட்டமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற மக்களுக்கான நகரும் நியாய விலை கடை அதையும் நாங்கள் துவங்கி வச்சிருக்கிறோம். மாதத்துக்கு ஒரு முறை இருக்கக்கூடிய இந்த நியாய விலை கடையையும் இன்றைக்கி இங்கே துவங்கி வச்சிருக்கிறோம் என்ற இந்த இரு நல்ல செய்திகளை உங்களுக்கு நாங்கள் பகிர்ந்து கொள்ள நாங்கள் சந்தோஷப்படுகிறோம்.
கோரிக்கையா தேர்தல் வாக்குறுதி?
இது அவங்களோட கோரிக்கை. அது நீங்கள் தேர்தல் வாக்குறுதியாக கூட எடுத்துக்கலாம். அவங்களோட கோரிக்கை தான், அதே தான் எங்களோட வாக்குறுதி.